வணக்கம் செல்லமே. நம்ம தொடர்ந்து இந்த எண் எழுத்து குறியிடல் அப்படின்ற டாப்பிக்கில் தான் நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிட்டே வரோம். தொடர்ந்து இந்த கோடிங் சீரீஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதோட பிளேலிஸ்ட்டில் இது வரைக்கும் நம்ம ஃபிஃப்டி சம் எபோவ் பண்ணியிருக்கிறோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க செல்லமே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி டெய்லி நம்மளோட video early morning three thirty three ஏஎம்க்கு upload ஆகிட்டுருக்கு. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வாங்க கமெண்ட் கொஷினுக்கான ஆன்சர் பார்த்துடலாம். பேபி என்பது two one two two five எனவும் சைல்டு என்பது three eight nine one two four எனவும் குறியிடப்பட்டால் மதர் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அல்ஃபபெட்டில் பி வந்து செகண்ட் லெட்டர், ஏல வந்து A first letter, B second letter, Y வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் லெட்டர்னு தெரியும். அப்படியே தான் மேட்ச் பண்ணியிருக்காங்க. B second letter, A first letter, B second letter, Y twenty fifth letter. ஓகேவா? அப்போ சைல்டு பாருங்கள், சைல்டு வந்து தேர்ட் லெட்டர்னு தெரியும். Third letter, H eighth letter, I ninth letter, L twelfth letter, D வந்து ஃபோர்த் லெட்டர். ஓகேவா? ஆல்ஃபபெட் சீரீஸ் படி என்ன நம்பரோ அதை அப்படியே கோட் பண்ணியிருக்காங்க கோடிங்க்கு. எம் எத்தனாவது லெட்டர்னு நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். எம் வந்து thirteenth letter, O fifteenth letter, T twentieth letter, H eighth eighth letter, E fifth letter, R eighteenth letter. அப்போ அது ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு பாருங்கள், நோட் பண்ணியிருக்கிறேன். Thirteen, fifteen, twenty, eight, five, eighteen. Option டியில் இருக்குது. ஆப்ஷன் டியை டிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சம் பார்த்தீங்கன்னா வாட்டர் என்பது ப்ளூ எனவும், ப்ளூ என்பது ரெட் எனவும், ரெட் என்பது ஒயிட் எனவும், ஒயிட் என்பது ஸ்கை எனவும், ஸ்கை என்பது ரெயின் எனவும், ரெயின் என்பது க்ரீன் எனவும், க்ரீன் என்பது ஏர் எனவும் அழைக்கப்பட்டால் பாலின் நிறம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாலின் நிறம், பாலோட கலர் என்ன? ஒயிட். அப்போ ஒயிட்டை என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா அதான் நம்மளோட ஆன்சர். ஒயிட் என்பது ஸ்கை எனவும், அப்போ பாலோட நிறம் என்ன? ஸ்கை. ஓகேவா? இந்த மாதிரி எவ்வளோ கொடுத்துருந்தாலும் என்ன கேட்டிருக்காங்களோ, இப்போ பாலின் நிறம்னு கேட்டிருக்கிறாங்க. பாலின் நிறம் ஒயிட்டு. அப்போ ஒயிட்டை எப்படி கோட் பண்ணியிருக்காங்க? ஒயிட் என்பது ஸ்கைன்னு கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஸ்கை. ஓகேவா? வாங்க செகண்ட் சம் பார்த்துடலாம். க்ளவுட் என்பதை ஒயிட் எனவும், ஒயிட் என்பதை ரெயின் எனவும், ரெயின் என்பதை க்ரீன் எனவும், க்ரீன் என்பதை ஸ்கை எனவும், ஸ்கை என்பதை ப்ளூ எனவும், ப்ளூ என்பதை வாட்டர் எனவும் அழைக்கப்பட்டால் பறவைகள் பறக்கும் இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க. பறவைகள் பறக்கும் இடம் என்ன? பறவைகள் பறக்கும் இடம் ஸ்கை. வானத்தில் தான் ப பறவைகள் பறக்கும். அப்போ ஸ்கையை எப்படி நோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸ்கை என்பதை ப்ளூ எனவும். ஸோ ஆன்சர் என்னது? Option C blue. ஓகேவா? அதை டிக் பண்ணிடணும். தேர்ட் சம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் கம் எகைன் என்பது ஹோ நா எனவும், கம் ஓவர் here என்பது ப ந டா எனவும், ஓவர் is above என்பது கி டா சா எனவும் குறியிட்டால் ஹியர் என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸும் கொடுத்துட்டாங்க. சொல்யூஷன் பாருங்கள். கம் எகைனா ஹோ நான் போட்டிருக்காங்க. ஹம் ஓவர் ஹியரை ப ந டா, அதை அப்படியே கொடுத்துருக்க சம்மில் கொடுத்துருக்கதை நோட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த வேர்டுலேயும் கம் இருக்குது, இந்த வேர்டுலேயும் கம் இருக்குது. ஸோ கம்மை ரெண்டையும் டினோட் பண்ணுற மாதிரி இந்த கோடிங்கில் என்ன சேமாக இருக்குன்னு பார்த்தா என்ஏ என்ன தான் சேமாக இருக்குது. ஸோ கம்மை டினோட் பண்ணுற கோடு வந்து நா. ஓகேவா?
அதே மாதிரி அடுத்த வேர்டில் பாருங்கள், ஓவர் is எபோவும் செகண்ட் செகண்ட் சென்டென்ஸில் இருக்கிற ஓவர், ரெண்டு ஓவரும் ஒரே மாதிரி, ரெண்டு ஒரே வேர்டு இருக்குது. ஸோ ஓவரை டினோட் பண்ணுற மாதிரி கோட் என்ன ஒரே மாதிரி இருக்குதுன்னு பார்த்தோன்னா டா, டிஏ டா தான் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹியர் என்பதன் குறியீடுன்னு கேட்டிருக்காங்க. கம் ஓவர் ஹியரில் தான் ஹியர் இருக்குது. இப்போ கம்முக்கு நான் ஓவருக்கு டா அப்படின்னா மிச்சம் ரிமைண்ட் இருக்கிறதா என்னது ஹியருக்கு. ஹியரை டினோட் பண்ணுற கோடு என்னென்னா ப. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். வாங்க நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ப்ளூ என்பதை ரெட் எனவும், ரெட் என்பதை எல்லோ எனவும், எல்லோ என்பதை க்ரீன் எனவும், க்ரீன் என்பதை பிளாக் எனவும், பிளாக் என்பதை ஆரஞ்சு எனவும் குறிப்பிட்டால் மனித ரத்தத்தின் நிறம் என்ன? ரெட்டு. ஸோ ரெட் என்பதை எல்லோன்னு கோட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னது? எல்லோ. ஓகேவா? வாங்க நெக்ஸ்ட் சம் பார்த்துடலாம். ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் தான் புல் டா என்பது பிரிங் ஹாட் ஃபுட் எனவும், புட் டிர் ஷாப் என்பது ஃபுட் is good எனவும், டாக் டா ஷாப் என்பது குட் பிரைட் பாய் எனவும் குறியிட்டால் ஃபுட் என்பதை குறிக்கும் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறதெல்லாம் தனியாக கீழே எழுதியாச்சு இல்லையா? இப்போ இந்த ரெண்டு ரெண்டு கோடிங்லேயுமே புல் அப்படின்றது சேமாக இருக்குது. ஈக்குவலான என்ன வேர்டு சேமாக இருக்குன்னு பார்த்தா ஃபுட்டு. ஸோ புல்லை வந்து ஃபுட்டுன்னு குறிக்கிறோம். நம்மளுக்கு கேட்டிருக்க கொஷின் வந்து அதான் ஃபுட் என்பதை குறிக்கும் குறியீடு. ஃபுட்டு இந்த செ இந்த சென்டென்ஸில் ஃபுட்டே கிடையாது, அந்த கோடிங்கில் தேவையில்லை. நம்மளுக்கு கேட்டிருக்க கொஷின் வந்து ஃபுட்டு என்ன குறிக்கிறோன்னு ஃபுட்டை வந்து புல்னு குறிக்கிறோம். புரியுதா? இந்த ரெண்டு சென்டென்ஸ்லேயும் சேமாக இருக்கிற வேர்டு ஃபுட்டு தான். அப்போ அந்த கோடிங்கில் சேமாக இருக்கிற கோடு என்ன அப்படின்னா புல் தான். ஓகே, அப்போ வந்து ஃபுட்டுக்கு புல். வாங்க இன்றைக்கி உங்களுக்கான கொஷின் பார்த்துடலாம். அதுக்கு மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? கொஷின் பாருங்கள். டூ ஃபிஃப்டி சிக்ஸ் என்பது ரெட் கலர் சாக் என்பதையும், ஃபைவ் எயிட்டி நைன் என்பது க்ரீன் கலர் ஃப்ளவர் எனவும் குறித்தால், டூ ஃபார்ட்டி ஃபைவ் என்பது ஒயிட் கலர் சாக் என்று என்றும் குறித்தால் ஒயிட் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ ஒயிட்டை நோட் பண்ணுற கோட் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you செல்லமே. Bye, see you in next video.